அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி 18 அன்னைக்கு நிறைய பேர் கோவிலுக்கு சென்று வழிபடுவீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இந்த குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடும் போது எந்தெந்த பொருட்கள் வாங்கி சென்று வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். மேலே பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் எப்போதும் உங்களிடமே நிலைத்திருக்குங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். குலத்தினை காக்கக்கூடிய தேவதான் குலதெய்வம்னு சொல்லுவோம். குலதெய்வதைன்னு கூட நம்ம அழைப்போங்க. நம்ம குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் வந்தாலும் நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கூப்பிடாமலே கூட வந்து உங்கள் துக்கங்களை போக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த குலதெய்வம். நீங்கள் ஒருவேளை பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருந்தீங்கன்னா முதல்ல மீண்டும் நீங்கள் குலதெய்வத்தை தொடங்க ஆரம்பிங்க. சாதாரணமாக கோவிலுக்கு செல்லும் போது தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை செய்து திரும்புவோம். ஆனால் நீங்கள் குலதெய்வத்துக்கு வழிபட செல்லும் போது கூடுதலாக ஒரு கடமை இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்றதுமே பொங்கல் வைத்து படையல் போட்டு வணங்கிய பின்னரே நீங்கள் அர்ச்சனை செய்து திரும்ப வேண்டும். இதை செய்வதே முறையான குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லலாம். குலதெய்வ கோவிலுக்கு சென்றே நேர்த்திக்கடனை செலுத்திட வேண்டும். குலதெய்வங்களை அங்கே இருக்கக்கூடிய ஐயனார், முனீஸ்வரர், வேடப்பர், கருப்புன்னு எல்லை தெய்வங்களாக இருக்குது. எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்தாலும் முதல்ல உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்யணுங்க. மேலும் நீங்கள் குலதெய்வத்தை இல்லை என்றால் ஒருவருடைய என்னத்தான் சக்தி வாய்ந்த ஹோமம் யோகா செய்தாலும் ஆலயத்திற்கு சென்றாலுமே எதிர்பார்த்த பலன் தருவது ரொம்பவே கஷ்டம்தான். ஒருவர் எந்த ஒரு வழிபாட்டை செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதை மட்டும் மறக்காதீங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு உறுப்பினர்களுக்குமே எந்தவித தீங்கும் ஏற்படாமல் வளமையான வாழ்க்கையை கிடைக்கக்கூடியதாக இருக்குது இந்த குலதெய்வ வழிபாடு. நீங்கள் குலதெய்வ வழிபாட்டு இல்லாமல் தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னா நன்றாக முடியலைன்னே சொல்லலாம். எனவே இவ்வழிபாடு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்குமே முதன்மையானதுன்னு சொல்லப்படுது. வர்றதுக்கு நீங்கள் ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க.
எந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் தொடங்குவதாக இருந்தாலும் முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பிறகுதான் நீங்கள் மற்ற நிகழ்ச்சிகளை துவங்குவதுன்னு கூப்பிடாமல் உதவி செய்யக்கூடிய தெய்வம் தான் இந்த குலதெய்வம். குலதெய்வத்தை மறப்பது பெற்றோரை மறப்பதற்கு சமங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு கொண்டே இருக்குதா? அப்படி இருந்துச்சுன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய கோபமாக இருக்கலாங்க. எனவே குலதெய்வத்தை முறையாக வழிபட்டு வந்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுப காரியத்திற்கு தடையும் ஏற்படாது. குலதெய்வ வழிபாடு தாங்க ஒரு முக்கியமான வழிபாடுன்னே சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பெருகுன்னே சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய சக்தி வீட்டில் நிலைத்திருப்பது ரொம்பவே அவசியங்க. சொந்த ஊரில் இருப்பவங்களும் சரிங்க, வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியில் சென்றாலும் கூட பரவாயில்ல, குலதெய்வத்தை நீங்கள் அடிக்கடி தரிசிக்க முடியாதவங்களும் கூட நீங்கள் சரிங்க, அவரவர் வசதிக்கேற்ப வீட்லேயே நீங்கள் குலதெய்வ சக்தியை அழைத்து குடியேற்றலாம். அதற்கான எளிய வழிமுறைகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழிமுறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருட்களாக மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி மட்டும் சிறிதளவு போதுங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போல போட்டு வீட்டினுடைய வாசப்படியில் இருக்கக்கூடிய உட்புறமாக நீங்கள் நிலைப்படி மேயத்தில் மேல் பகுதியில் ஆணி அடித்து மாட்டி வச்சுக்கோங்க. பின்னர் நீங்கள் தினமுமே பார்த்தீங்கன்னா இதற்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதற்காக ஒரு கலச சொம்பை முதல்ல எடுத்துக்கோங்க. சிறிதளவு பார்த்தீங்கன்னா அதில் வெட்டி வேர்னு பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காய் போடணும். பன்னீர் ஊற்றணுங்க. இதில் பன்னீர் அளவிற்கு தண்ணீரும் ஊற்ற வேண்டுங்க. பின்னர் தான் நீங்கள் அந்த கலசம் முழுவதுமே நூலை சுற்றி வைக்கணும். நூல் சுற்றி தெரியாதவர்கள் பட்டு துணியை சுற்றலாம். பின்னர் வீட்டின் பூஜை அறையில் ஒரு பலகை வைத்து அதன் மீது வைக்கணுங்க. கலசத்தின் மீது நீங்கள் வாழைப்பூவை நுனிப்பகுதி மேல் நோக்கியும் இருக்கும்படி வச்சுக்கோங்க. வாழைப்பூக்கும் கலசத்திற்கும் இடையில மாவிலை இல்லைன்னா வெற்றிலை சுற்றி வச்சுக்கலாம். பின்னர் நீங்கள் கலசத்திற்கு வில்வ இலை, ஊமத்த பூ கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடுங்க. கலசத்துக்கு மீது வைத்திருக்கும் வாழைப்பூ 3 நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். இதனை அப்படியே வைத்து 3 நாட்களுக்கு பிறகு எடுத்து போட்டுருங்க. தொடர்ந்து நீங்கள் பூஜை செய்ய விரும்புவங்க வாழைப்பழத்தை, அதாவது வாழைப்பூவை 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொண்டே இருக்கலாம். பூஜை முடிந்ததுமே நீங்கள் பச்சரிசி சமையல் செய்தும் வாழைப்பூ வடை செய்து அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளப்பவங்களுக்கு கொடுக்கலாங்க.
கலசத்தில் உள்ளவற்றை வீட்டை சுற்றி நீங்கள் தெளித்திடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா குளிக்கக்கூடிய நீரில் விட்டு கூட நீங்கள் நீராடலாம். அதோடு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதேவாய நம, ஓம் முக்ராய நம என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடுவதன் மூலம் குலதெய்வத்தினுடைய அருள் பார்த்தீங்கன்னா உங்களுடன் பரிபூரணமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு செய்வது ஆரம்பித்தாலுமே வெற்றியாக முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வருடந்தோறுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவதால் நன்மைகளும் சந்தோஷங்களும் குடும்பத்தில் நிலவுவதை நீங்கள் உணரலாம். இன்றைய நாகரிக காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை விஷயமாக கிராமத்தை விட்டு நகரங்களில் நம்ம குடியேறிட்டு இருக்கோம். சூழ்நிலையில் நீங்கள் வீடு வாகனம் வாங்கும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுபகாரியம் செய்வதற்கு முன்னாடியே உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு செய்ய முடியும்னா கூட ஏக்கம் எல்லோருக்கும் இருக்குதில்ல. அப்படி இருக்கவங்க என்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா சுபகாரியங்கள் செய்வதற்கு முன்னாடியே நேரில் தரிசிக்க முடியலனா கூட ஒரு தேங்காயை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டின் வாசலுக்கு வந்து நீங்கள் சூரியனை கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டிற்கு எந்த திசையில் உங்கள் குலதெய்வம் இருக்குதோ அந்த திசையை பார்த்து குலதெய்வத்தை நீங்கள் மனதுக்குள்ளே துதித்து கொண்டே தேங்காயை உடைத்து வழிபடுங்க. இதனால் சுபகாரியத்தில் எந்தவித தடையும் ஏற்படாது. மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு தொலை தூரத்தில் இருப்பவங்க கூட இந்த ஒரு வழிபாடை செய்யலாம். மற்றபடி குலதெய்வ ஆலயத்துக்கு அருகில் இருப்பவங்க கட்டாயம் நீங்கள் சுப காரியங்களை செய்வதற்கு முன்னாடியே ஆலயத்திற்கு சென்று வணங்கிட்டு வருவது ரொம்பவே நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியல, இப்போ நீங்கள் என்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 5வது இடம்தான் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்குது. இதை வைத்து தாங்க ஒருவருடைய தந்தை வழி பாட்டனார், தாய்மாமன், புத்திர பாக்கியம், கர்மவினை, புகழ், இப்பிறவில அனுபவிக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையுமே தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லலாம். இந்த இடத்தை வைத்து ஓரளவு நம்முடைய குலதெய்வத்தை அறிந்து கொள்ளலாங்க. இந்த இடங்களை ஆண் ராசியா பெண் ராசியான்னு முதல்ல கண்டுபிடிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜோதிடத்தின்படி நில ராசியாக இருந்துச்சுன்னா வயல்வெளி சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்க. அதுவே நெருப்பு ராசியில இருந்துச்சுன்னா மேஷம், சிம்மம், தனுசு ராசியில இருப்பவங்க அவர்களுடைய குலதெய்வத்தை மலை மேலே இருந்து தரிசிக்கலாம். குலதெய்வம் பற்றி வீட்டில் மூத்த பிள்ளையினுடைய ஜாதகத்தை கொண்டு கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிறப்பிலேயே குலதெய்வ தோஷம் கூட இருக்கும். ஒருவேளை உங்களுடைய குலதெய்வம் என்னன்னே தெரியாத இருக்குப்பாங்க, திருச்செந்தூர் முருகனையே உங்களுடைய குலதெய்வமாக எண்ணி நீங்கள் வழிபடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பெண் திருமணம் செய்து சென்றால் கணவனின் குலதெய்வத்தையே தன் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடணும். பங்குனி உத்திரனால குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளில் நீங்கள் வழிபடுவதால் உங்கள் ராசியில் அதிக மகிமைகள் உண்டு. 12வது மாதமாக இருக்கக்கூடிய பங்குனியில் 12வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரமும் இணையக்கூடிய புண்ணிய திருநாள் தான் பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம். குலதெய்வ கோவில்களான காவல் தெய்வங்கள்னு அழைக்கப்படுது. கோவில்களுக்கு பங்குனி உத்திரத்தில் தான் விடுவதை மக்கள் வழக்கமாக வச்சுருக்காங்க. குலதெய்வ வழிபாட்டை கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகையின் போது பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று மேற்கொள்ளப்படுதுங்க. இதில் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தரும். மற்ற நாட்களை நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுவதுடன் பங்குனி உத்திர நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க.
இந்த பதிவில் நாம் ஆடி பெருக்கனால குலதெய்வத்தை எப்படி வழிபடுவதால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், பிரச்சனைக்கு தீர்வாக அமையும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.